அண்ணன் ஒருவன் கண்டு நடிக்கிற ஜனமே இந்த பொண்ணு கண்டுமாறு தானே. வணக்கம் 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 வணக்கம். முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி, மயிலுக்கு போர் வலித்தார் பேகன். ஒரு புறாவிற்காக தன் துணசதி அருந்து கொடுத்தான் சிவ சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தன் தலை கொடுப்பதன் முன்வந்தான் வல்லல் குமரன். இத்தகைய முன்னோர்கள் அந்த தென்னகமே உங்கள் மடியில் தருகின்றேன். இந்த பன்னிரண்டை ஆளக்கூடிய பன்னிரண்டு மன்னன் என்ற பெயர் பெற்று மிக்க சீரம் சிறப்பு நான் செய்து வருகிறேன். இருந்தாலும் எனது முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் இதுவரை யாரும் காணவில்லையே. யாருங்கே
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்க ஓட்டி போனா அதை எட்டி உதைக்கும் பாரு.
காற்று வாங்க போனி ஒரு கவிதை வாங்கி வந்தேன். என்ன பாடி வர?
சும்மா இருக்க அந்த குழந்தை எழுந்துட்டு போதுங்க.
என்ன குழந்தை
ஏரி வேலைக்கு போய்க்கிறவங்க தொட்டி கட்டி போட்டு போய்க்கிறாங்க.
போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க.
டேய் யாராம நேத்து எங்க போனா அரண்மனைக்கு வரல, என்ன லீவு நேத்து?
மெட்ராஸ்ல எங்க மச்சான் செத்துட்டான்.
மச்சான் செத்துட்டானா?
ஆ
போற இடம் என்னடா, ஒரு இடம் கூட நல்லா வாழ வைக்க மாட்டியா? என்ன ஆச்சு அவருக்கு?
சல சல
ஏன்னா நல்லா இருந்தாப்புல நல்லா நல்லா நீட்டு மூட்டுமா ஆளு. இன்னும் என்ன ஆச்சு? உடம்பு என்ன சரியில்லை என்ன?
சித்தரும்பு கட்சி என் மச்சான் செத்துட்டான்.
சித்தெரும்பு கட்சி உன் மச்சான் சென்னையில செத்துட்டானா? ஆனா பாவியா.
நல்லா தான் பிரியாணி சாப்பிட்டானா.
பிரியாணியா? ஹாய் பிரியாணி.
சேர் வயல உக்காந்துருந்தானா,
ஆமா, சேர் வாழை உட்காந்துருந்தானா பூதி கையில் உட்காந்துருந்தானா? சேர்ல
சேர்ல உக்காந்துருந்தானா.
ஆ
இந்த சித்தரும்பு ஏறு சாம்பாரா லபக்குன்னு புடிங்கிட்டு தொடையில
ஆ சித்தெரும்பு ஏறிய கட்சி பிடிச்சி.
கச்சிச்சு.
ஆ
நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ஆ
எனக்கு ஓனு பண்றாங்க.
ஏ ஃபோனு
போன் பண்றாங்க.
ஃபோனு ஃபோனு.
மச்சான் இது மேல ஆயிட்டான்னு. நான் வரத்துக்குள்ள அந்த வண்டிக்கு போன் பண்ணி பூஜை வீட்டுக்கு போன் பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ நான் உன்னை வாந்தி பதி வாரி போவா. அது அது நூத்தி எட்டு அவசர உதவி வண்டி நம்பர்.
என்னதான் சொல்ல வர?
அது கட்டிக்கிட்டு வருது.
எப்படியா?
புலா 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 புலா.
டேய் அது போலாம் போலாம்டா. அது
உடனே எடுத்து ஐடி வேலை போயிட்டாங்க.
ஐடி கார்டுலையா? டேய் ஐசி வார்டு. ஆ
என்ன உள்ள விட மாட்டுறாங்க.
சரிங்க சார்.
ஏம்பா முன்னாடி அசோகா
நான் வெளியோ நின்னுங்கிறேன்.
ஆ
கண்ணாடி மாரி இருக்குது.
அசோகா
ஆ
ஜனபரி கட்டி தொங்க விட்டுக்கிறாங்க.
ஜனபரி கட்டி தொங்க விட்டுக்குதா?
சொட்டு சொட்டா ஓய்கிட்டு இருக்குது.
சொட்டு சொட்டா ஓய்வுது. அட மூதேவியா, அது ஜனபரி இல்லை, அது குளுக்கோஸ் ஓஸ் அது.
சவுண்டு வைக்க வேணாம். சினிமா பாட்டு.
குளுக்கோஸா ரெண்டு நாள் இருந்தா மூணா நாள் சேத்து பட்டுக்கு போட்டான்.
ஆ ஆ சேத்து பட்டு போட்டானா தாண்டி போலூருக்கு போட்டானா செத்துட்டான்.
செத்துட்டான்.
அடப்பா இப்ப ஏன்டா பசங்க எனக்குது அவருக்கு?
யாரும் கிடையாது.
ஐயோ கொல்லியார் போட்டதா?
சேத்துமா போர்டு மாடம் பண்ற இடத்துல போட்டாங்க.
போர்டு மாடமா? போஸ்ட் மாடம்டா அது.
போஸ்ட் மாடுமா
ஆ ஏண்டா டேய், எதுக்கு உனக்கு இந்த தலையெழுத்து? நாங்கள் தான் வந்து லோல் போட்டுங்கிறோம். உண்மையாகவே செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல கவர்மெண்ட் ஜாப் அவருக்கு. நாடகத்துறையில் இருக்கிற ஒரு நாடகத்துறையில் இருக்கிற ஒரு ஆர்வத்தினால அந்த தொழிலே விட்டுட்டு இங்கே வந்துட்டாப்புல. எங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நாலாயிரம் ஐயாயிரம் சம்பாதிச்சுன்னு மாதம் முப்பதாயிரம் சம்பாதிச்சுருந்துருக்கலாம். ராகுகானு மொய்ச்சி. ஆனால் உனக்கு நல்ல சாவு கிடையாதுமா. அவனை எங்களாண்ட உதவாங்கி தான் நீ சாவ போற.
மூணு எடுத்துட்டாங்க.
மூர்த்தி எடுத்துட்டாங்களா? எது
கிட்னி
இட்லியா? கிட்னிடா அது.
கிட்னி ஏழு
ஆ ஈடடா ஈரல் ஈரல். ஆ
அதே எடுத்துட்டாங்க.
அதே டேய் இதயம்டா அது.
இது இது
இதயம் அடி வயிற்றுல தங்குதா?
போடுமான மண்டி வீடு காமிச்சிட்டாங்க.
சரியா
அம்மா புள்ள கிடையாது.
பாவமே
என்னை கொல்லி போட எல்லாம் பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் என்னை ஒப்பாச்சிட்டாங்க.
பிளான் பண்ணிட்டாங்க, நீ தான் கொல்லி போடணும் மச்சானுங்கன்னு. ஆ
நான் தான் கொல்லி போனேன்ட்டாங்க.
சரி.
காலையில எழுப்புறாங்க.
டேய் பையா, கொல்லி போட்டா ஒரு பொழுது இருக்கணும்.
ஆ
என்னடா கொல்லி போட்டா ஒரு பொழுது இருக்கணும்.
ஆ
என் மாமனை நீ பசி தாங்க மாட்டேடா. ஒரு நாளைக்கு ஆறு வேளை ஏழு வேளை சாப்பிட்றாள் சடா.
என்ன பண்றது?
ஆ
கொல்லி போட்டுத்தானே ஆகணும்.
சரி.
பயம் பத்திரமா இருக்கணும்னு ஏழு மணிக்கு எழுப்புறாங்க.
ஆமா. ஆ
காலையில தண்ணி ஊத்துறாங்க.
ஆ
சிலு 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 சிலுன்னு உளுத்து
உளுர்து குளிர்து.
குளிர்து.
ஆ
நடுவுட்டாண்ட இட்டு மாறாங்க.
ஆ
ரட்டியால பதினஞ்சு இட்லி,
ஆ
ரெட்டியால பதினெட்டு வடை
சரியா?
நடுவுட்டுக்கு நிறைய வைக்கிறாங்க.
ஆ
கற்பூரத்தை கொளுத்து சொல்றாங்க.
ஆ
அந்த ரெட்டியால பதினெட்டு இட்லி ஈட்டி அங்கிட்டு விடுறாங்க.
சரியா?
அப்படியே வாயில புட்டு போட்டுக்கின்னு பசி தாங்கல, கொடுக்கா
ஒரு போய்தாச்சே, நீ பசி தாங்க மாட்டேடா பாவம்.
கொடுக்கா கொடுக்கான்னு உக்காந்துங்கிறான்.
உட்காந்து கிடக்கிற பாவம்.
கண்ணெல்லாம் இருட்டுது.
பசி பசி கொடுமை. ம் சரி சரி. நான் கொஞ்சம் அமைதியா அமைதியா நான் உட்கார உட்காரண்ணா. ஆ
மதியானம் பன்னெண்டு மணி ஆச்சு.
பன்னெண்டாயிடுச்சு.
ரெண்டு மரக்க அரிசி போட்டு சாப்பாடு வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு அப்படி நடு விட்டாங்க, ஈத்து விட்டாங்க.
ரெண்டு மார்க் அரிசி போட்டு வச்சு வச்சு ஆ
அப்படியே ரெண்டே வாயாடி கொட்டிக்கினேன்.
ரெண்டு மார்க் அரிசியா ரெண்டே வாயா?
கண்ணெல்லாம் இருட்டுது.
பசி தாங்க மாட்டே பாவம்.
கோச்சோ மேல கோச்சோ வருது.
ஒரு ஒரு போயுது பாவம். ஆ
மணி ஏழு ஆச்சு. நைட்டு ஏழு மணிக்கு ரெண்டு கிலோ குப்பு மாவு கழுதிய
ஆ உப்பு மாவா? ஏய் அது உப்பு மாடா அது?
எனக்கு நான் தெரிஞ்ச ரெண்டு லிட்டர் பாலை வாங்கியாந்து ஆப்பி போட்டு
ஆ ஆ காப்பியா? காப்பி. ஆ ஆ
வச்சாங்க. மொடுக்கு மொடுக்குன்னு குடிச்சிட்டேன்.
ரெண்டு லிட்டர் பாலியா? ஆ பா பசி தாங்க மாட்டீனி, ஊர் போயுதாச்சா?
தாங்கல. ரெண்டு கிலோ உப்பு மாவை வாயில அள்ளி கொட்டிக்கினேன்.
ஆ ஆ சரி பரவாயில்ல.
எப்போ ஆ ஆ
காலையில் ரெட்டையில பதினெட்டு இட்லி பதினெட்டு வடை, மதியானம் ரெண்டு மரக்கம் அரிசி சாப்பாடு போட்டு சாம்பார் கூட்டு பொரியல் சாப்பிட்டுறா. சாயங்காலம் ரெண்டு கிலோ உப்புமா ரெண்டு லிட்டர் பால் கிளாஸில் சுண்டி வச்சு கொடுத்துட்றாங்க. எப்போதான் நீ ஒரு போயிருக்கிறா?
தூங்க சொல்ல ஒரு போய் இது
தூங்கும் போதுனா வாய முறையே இல்லைன்னு தெரியலையா?
தூங்க தூங்க சொல்ல இருப்ப ஒரு போயுது. மூதேவி மூதேவி, என்னடா காலதாமதம் என்றால் தட்டுக்காளிகளை கொட்டி அழகிறேன்.
கடுக்கிறேன் விடு. நான் ஒரு வெள்ளாட்டுக்காரன்.
விளையாட்டுக்காரன் சென்னைக்காரன்.
கடுக்கிறேன் விடு.
ஓய், நம்முடைய பாட்டி விளனை கேட்க போகிறேன்.
ஆ ஆ
கேட்கும் கேள்விக்கு தகுந்த விடை அளிக்க வேண்டும் அல்லவா? எப்படி அளிக்க வேண்டும்?
கேளுங்க ஐயா, டக்கு டக்குன்னு பதில் சொல்.
கேட்கும் கேள்விக்கு டக்கு டக்குன்னு.
ஆ
நம் நடுதனில் மக்கள் எல்லாம் அவர் நலமுடனே வாழ்கின்றாரா?
நம் நாடுதனில் மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றாரா?
நம் நாடுதனில் மக்கள் எல்லாம் அவர் நலமுடனே வாழ்கின்றாரா?
நம் நாடுதனில் மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கிறாரா?
மாதலி, நம்முடைய நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாளொரு மேடி பொழுதுடனமாக சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறார்களா?
குறை என்பதை முறைக்கு பார்த்தா காண முடியாது ஐயா, காண முடியாது.
முறையிட்டு பார்த்தாலோ குறை என்பதை காண முடியாது.
ஆமா ஐயா.
மாதலி, ஒன்று என்று இயலாது பிறவாக இன்று தினம் அழைத்த காரணம் என்ன தெரிகிறதா?
ஆ சொல்லுங்க ஐயா,
உன்னிடம் ஒரு ஆனந்தமான செய்தி உரைக்கப் போகின்றேன்.
சொல்லுங்க ஐயா.
முதல் முதலாக நான் திருமணம் செய்தேன்.
ஆ ஓஹோ,
எப்படி தெரிகிறதா?
எப்படி ஐயா?
திருமணம் செய்தேனே, இந்திராணி என்ற பெண்ணை திருமணம் செய்தேன்.
ஆ ஓஹோ ஓஹோ ஆ
திருமணம் செய்த உடனே எனக்கு அழகான ஒரு ஆண்மகன் பிறந்தான்.
ஆ ஆ ஆ
பிறகு ஒரு அழகாக ஒரு பெண் பிள்ளை பிறந்தது.
அடே
ஆனால் என்னுடைய மகனுக்கு பெயர் நல்ல தம்பி, என்னுடைய மகனுக்கு பெயர் நல்ல தங்கா.
ஆ
சீரம் சிறப்புடன் வளர்த்து வந்தேன். இருந்தாலும் என்னுடைய மூத்த மகன் அயல்நாடு சென்றிருக்கிறார் பட்ட படிப்பு படிப்பதற்கு.
ஆ ஓஹோ, ஆமா ஐயா.
இன்று தாயகம் வருவதாக நிகழ்ச்சி கருதி இருக்கிறது.
ஆ லிகிதம் வந்து ஆ ஆ அப்படியா?
இந்த வேளையில் என்னுடைய மனமாக்கப்பட்டது சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ சந்தோஷமா இருக்கணும்.
இங்கே
ஆ ஆட்டுகள் எல்லாம் ஏற்பாடு பண்ண.
ஆடல் பாடல் அபிநயத்தோடு நாட்டியம் ஏற்பட ஆகட்டும்.